பொறுமையா போங்க, பொறுமையா போங்க தம்பி. இங்கே இவருக்கு வரவேற்பாக சபரிமாலயம் எம்ஜிஆர் இளைஞரணியினுடைய செயலாளர் நம்முடைய பயில்வான் எஸ் ஏ வி சின்னசாமி அவர்கள் சிலம்பாட்டம், சுருள்வாள், பாட்டு விளையாடுறது, சுருள்வாள் சுருள்வாள் போன்ற விளையாட்டுகளை எல்லாம் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீரத்திற்கு விளைவான ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். வேலுமணி அவர்கள் கழகத்திற்கு வாராது வந்த மாமணி, தமிழ் கடவுள் முருகனுக்கு கிடைத்த வேலும் மயிலும் போல் தங்கத்தாரகை புரட்சி தலைவர் அம்மாவுக்கு கிடைத்தவர் அண்ணன் வேலுமணி. அண்ணன் வேலுமணி அவர்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயிர் மூச்சாக இன்றைக்கு இந்த பாரம்பரிய விளையாட்டான ரேக்லா விளையாட்டை கலந்து கொண்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்து பல்லாயிரக்கணக்கில் கலந்து கொண்ட ரேக்லா வீரர்கள் அவர்கள் பெற்ற வெற்றியை இங்கே பாராட்டி பரிசுகளை வழங்குவதற்காக நம் கொங்கு மண்டலத்துடைய காவலன், கொள்கை மறவன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காவல்காரன், இளைஞர்களின் எழுச்சிப்படை தளபதி, தொண்டர்களின் உயிர் துடிப்பு அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள், இரண்டு மாவட்ட செயலாளர்கள் வடக்கு கையை வடக்கு இடமுக்கு ஒருத்தர் உட்கார வச்சுட்டு அண்ணன் அம்மன் அர்ஜுனன், பி ஆர் ஜி அருண்குமார் அவர்களை இரண்டு பேர்களை உட்கார வைத்துக் கொண்டு இரட்டை மாட்டு வண்டியிலே இதோ புரட்சி தலைவர் எம் ஜி ஆர் அவர்கள் பட்டு நம்முடைய பெரிய இடத்து பெண் பட ராஜாவே சிங்கு கம்பெடுத்து சுற்றுவரே பட்டிக்காட்டு பொன்னையா, அந்த தலைவனுடைய வழிவந்த தொண்டன் தான் அண்ணன் வேலுமணி. வி ஏ பி பழனிசாமி அவருடைய அருந்தவ அண்ணன் வேலுமணி அவர்கள் கழகத்தின் கண்மணியாக வாராது வந்த மாமணியாக இந்த கொங்குமணி திருநாட்டிலே இன்றைக்கு அண்ணன் வேலுமணி அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். உழைக்கும் தொண்டர்களுடைய உயிர் செல்கின்ற அளவிற்கு அண்ணன் வேலுமணியை கண்டாலே அஞ்சு நடுங்கின்ற கோழையாக இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குவார் அண்ணன் வேலுமணி. மெதுவா போங்க, மெதுவா போங்க. அண்ணன் வேலுமணி அவர்கள் இளைஞர்களின் எழுச்சிப்படை தளபதி, கொங்கு மண்டல காவலன், கொள்கை வீரன், புரட்சி தலைவர் காலம் தொட்டு அம்மாவுடைய இதயம் பட்டு இன்றைக்கு இந்த இயக்கத்தை இதய துடிப்போடு நடத்திக் கொண்டிருக்கிறார் அண்ணன் வேலுமணி அவர்கள். தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையாக இருக்கலாம், ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகத்தினுடைய தலைநகரம் என்றைக்குமே அசைக்க முடியாத எட்டுக்கோட்டை இந்த கொங்கு மண்டலம் என்பதை எடுத்து எம்முகின்ற அளவிற்கு நம்முடைய ஆற்றல்மிக்க தலைவன் அண்ணன் வேலுமணி அவர்கள் இரட்டை மாட்டு வண்டியிலே வலது பக்கம் இடது பக்கம் இரண்டு மாவட்ட செயலாளர் உட்கார வைத்துக் கொண்டு இதோ ஜல்லிக்கட்டு காலை புறப்படுவதைப் போல இரண்டு இரட்டை மாட்டு வண்டியிலே இந்த வண்டியை ஓட்டிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் இளைஞர்கள் எழுச்சி படை தளபதி அண்ணன் வேலுமணி அவர்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த ரேக்லா நிகழ்ச்சியை கண்டு கொண்டிருக்கிறார்கள். அதிகாலையே ஏழு மணிக்கு தொடங்கி இன்னும் இரவு ஏழு மணி ஓட்டி மாட்டுக்காரவேலன் புரட்சித் தலைவர் எம் ஜி ஆருடைய அன்பு தொண்டனாக பல்லாயிரக்கணக்கான ரேக்லா வண்டிகள் கலந்து கொண்ட இந்த மாபெரும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட வீரர்களுக்காக பரிசுமலை கார். இந்த சைடில் வர சொல்லுங்க. மாட்டு வண்டிக்கு வழிவிட்டு சைடில் வாங்க, எல்லாம் வாங்க. தயவு செய்து பணிவு கலந்த கே ஆர் ஜெயராமன் அவர்கள் சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கிறார். இதோ நம்முடைய அன்பு தளபதி புரட்சி தலைவி அம்மாவுடைய நம்பிக்கை நட்சத்திரம், கொள்கை சீமான், கொள்கை குன்று, அன்பின் இலக்கியம், ஆற்றலின் இலக்கியம், பகட்டில்லாத காரியம், கழகத்தின் இதயம், நம்முடைய ஒன்னரை கோடி தொண்டர்களுடைய உயிர் துடிப்பாக விளங்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகத்துடைய ஆற்றல் தளபதி, அண்ணா திமுக நான்கு தூண்களிலே ஒரு தூணாக இருக்கக்கூடிய அண்ணன் வேலுமணி இதோ வந்து கொண்டிருக்கிறார். இரட்டை மந்து இரட்டை மாட்டு மாடு பூட்டிய வண்டியிலே இரண்டு மாவட்ட செயலாளர்களை உட்கார வைத்துக் கொண்டு வருகின்ற காட்சியை பார்க்கிற போது இப்படை ஓர்க்கின் எப்படை வெல்லும், வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும் என்று உயர வரலாறு விடுத்து கொங்கு சீமை, கொங்கு சீமை என்றைக்குமே இரும்பாலை மாவட்டம் தந்த கரும்பு மனிதன் நம்முடைய எடப்பாடியார் அவர்களுடைய அசைக்க முடியாத எட்டுக்கோட்டை திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகின்ற அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகத்துடைய எட்டுக்கோட்டை இந்த கொங்கு மண்டலம். ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்த இஏபி அவர்களுடைய அருந்தவ புதல்வன் அண்ணன் வேலுமணி அவர்கள் இரட்டை மாட்டு வண்டியிலே இரண்டு மாவட்ட செயலாளர் உட்கார வைத்துக் கொண்டு என்பதை எடுத்து மகிழ்ந்த கூட்டமாக அண்ணன் வேலுமணி தலைமையிலே இப்படை நோக்கி எப்படை வெல்லும், வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும் என்று வீர வரலாறு படைத்து கொங்கு மண்டலத்தின் காவலன், கொள்கை சீமான், கொள்கை குன்று, கழகத்திற்கு வாராது வந்த மாமணியாய் கிடைத்த மா சிறப்பு பெற்ற மாவட்டம். இந்த மாவட்டத்திலே தமிழருடைய பாரம்பரியம், கலாச்சாரம், மரபு தமிழே அண்ணன் வேலுமணி அவர்கள் இங்கே வந்திருப்பது இங்கே உற்சாகம் அளிக்கின்ற விதத்திலே.
ஸ்டேஜ் ஒரு ஐம்பது பேர் தான் தாங்கும். அது கெப்பாசிட்டியே மேல ஏறாதீங்க. ஸ்டேஜ் கெப்பாசிட்டி ஐம்பது பேர் தான், பாத்துக்கோங்க.
ஸ்டேஜ் வெயிட் தாங்காது, அளவா வாங்க. பின்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் கோஆபரேட் பண்ணி இறங்கிடுங்க.
அன்போடு வருக வருக என அன்போடு வரவேற்கிறார்.
அண்ணா, அளவா வாங்க. மேல வர்றவங்க மாவட்ட நிர்வாகி மட்டும் வாங்க. மைக் அண்ணா, ஒயர்லெஸ் மைக் கொண்டு கொடுத்துடுங்க.
நலத்துறை சார்ந்தவர்கள் கால்நடை மருத்துவர்களும் சேர்ந்து தர வேண்டும் என்று அழைக்கின்றோம்.
வருகிறார். இரண்டாயிரத்தி பதினேழு தடை ஏற்பட்ட போது தடையை மீறி நமக்காக இந்த ரேக்லாவை கொடி சேவலை நடத்தி காட்டுவேன் என்று காட்டிய தலைவர் அவர்கள், அங்கு முன்னின்று நடத்தி கொடுத்த மரியாதைக்குரிய ஜெயராமன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு ரேக்லா கிளப் சார்பிலும் மாண்புமிகு எங்களது மாவட்ட செயலாளர்கள் சார்பாகவும் அமைச்சர் அவர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவரும் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை கூறிக்கொண்டு, என்றும் நமக்கு நம்ம அமைச்சர் இருக்கிறார், நாம் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. நிச்சயமாக.
சக்தி போலீஸ் ஆட்சி. களத்திலே வந்து கொண்டிருக்கக்கூடிய பத்து காற்று மற்றும் கவிதை சோழப்பம்பட்டி ஆளுக்கு பை காத்து பாருங்க. களத்திலே வந்து கொண்டிருக்கக்கூடிய புலிசாமி புலி சரவணகுமார் மலட்டுபாளையம் செந்தில் நவக்கரை இரண்டாம் நம்பர் பிரகாஷ் அவர்கள் முன்னாடி வாங்க. வந்துட்டா அப்படி பிரகாஷ். களத்திலே வந்து கொண்டிருக்கக்கூடிய அழகாபுரி பிரகாஷ் கொண்டாமத்தூர் ராசை ஜெயல்பாளையம்.
தம்பி பின்னாடி வாங்க, பின்னாடி போங்க, அடுத்த வேலையை போடும்.
தள்ளி விடுங்க.
களத்திலே வந்து கொண்டிருக்கும் அறுபத்தி ஒன்பது மாண்புமிகு எஸ் பி வேலுமணி அவர்கள் தொண்டாமுத்தார். களத்திலே வந்து கொண்டிருக்கும் பத்து புள்ளி சிவஞானம் மருத்தினாரி ஓலையாம். இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து இரண்டு இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து இரண்டு ஓடுகளத்தில் தலைவண்டியின் ஐந்து என் அன்பு தினேஷ் வீரப்பனூர் கோவை. காலை கொண்டு வழிவிடும் பக்கத்தில் ஸ்டார்டிங் பாயிண்ட்ல ஐந்து அன்பு தினேஷ் வீரப்பனூர் கோவை. களத்திலே வந்து கொண்டிருக்கும் முனையன் அறுபத்தி எட்டு வெள்ளிங்கிரி சுவாமி கோவிந்தாபுரம் செல்வராஜ் உடையகுலாம். ஓடுகளத்தில் வண்டியில் எழுபது டி யுவராஜ் தலைவர் எடியாரூர் சரவணகுமார் எட்டிமடாய். களத்திலே வந்து கொண்டிருக்கும் எழுபது டி யுவராஜ் தலைவர் எடியாரூர் சரவணகுமார் எட்டிமடாய். ஓடிய வண்டி எடுத்து படி ரெடி பண்ணுவீங்களாமா? ஓடுகளத்தில் தலைவண்டியின் பதினெட்டு ஏ ஆர் கோபிநாத் கிழவன்புதூர் குரு பிரகாஷ் தொண்டாமுத்தூர். களத்திலே வந்து கொண்டிருக்கும் பதினெட்டு ஆர் கோபிநாத் கிழவன்புதூர் குரு பிரகாஷ் தொண்டாமுத்தூர். ஓடிய ஓடி அடுத்த நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்று ஒன்பது. களத்திலே வந்து கொண்டிருக்கும் மணி எழுபத்தி இரண்டு சொக்கலிங்கம் ஏறி போலையா ராதாகிருஷ்ணன் தான் துணி உடுமலாய். ஓ குறுக்கு மறுக்கு போவீங்க. அர்த்தநாரி பிரகாசம் தொண்டாமுத்தூர். களத்திலே வந்து கொண்டிருக்கும் ஆயிரத்தி ஆறு ஏ உமாநாத் பெரியாக்குனார்.
வந்து அறுபத்தி ஒன்று குருபிரகாஷ் தொண்டாமுத்தூர் சரவணகுமார் எட்டிமடாய். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி மூணு ஐந்து. இருபத்தி வந்து கொண்டிருக்கும் வண்டி எண் பதினாறு எம் லோகு இச்சிப்பட்டி
அடுத்த காலையை போடுங்க.
புள்ளி ஏழு ஐந்து. வர்றாரு வர்றாருங்க ஒட்டியாரர்.
Two, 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 two.
ஓடுகிற அறுபத்தி ஒன்று குருபிரகாஷ் தொண்டாமுத்தூர்.
ஏங்க அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருக்க தேவையில்லாத நபர்லாம் வெளியே அனுப்புங்க.
வந்து கொண்டிருக்கும் அறுபத்தி ஒன்று குரு பிரகாஷ் தொண்டாமுத்தூர்.
இப்ப அடுத்த வண்டி வந்துருச்சுப்பா,
பிரகாஷ் தொண்டாமுத்தூர்.
அடுத்த வண்டி வந்துருச்சு, வழி விடுங்க.
இருபத்தி நாலு புள்ளி எட்டு இருபத்தி நாலு புள்ளி எட்டு.
கேரளத்திலே வந்து கொண்டிருக்கும் அறுபத்தி ஒன்பது
தம்பி, அந்த நிக்கிறவங்க அனுப்பிவிடுவேன்.
பாறை கண்ணன் மீது.
ஸ்டேஜுக்கு சைட்ல உட்கார்ந்துருக்கவங்க அனுப்பிவிடுவேன்.
எனக்கு பைக் வாங்க கீழே ஓட்டுற பைக் ஏறாதீங்களாமா? ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து நாலு.
சாதாத்திலே வந்து கொண்டிருக்கும் டபுள் நைன் ஒன் கே எஸ் நாமத்தாதித்யா பாடப்பட்டி ஒட்டம் சத்திரம். பின்னாடி ஓடக்கூடாதுங்க. Please to rules and regulation for referee. ரெடியாக வீராஜன் அவர்கள் ரெடியாக ஸ்டார்டிங் பாயிண்ட் திரும்ப வைக்கின்றோம்.
ஏங்க இங்க தயவு செய்து இங்கிட்டு வாங்க. ரிப்போர்ட்டரா
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட
ஏப்பா இங்க நிக்கிறவங்களை அனுப்பிடுப்பா தம்பி. இந்த போலீஸ் இங்க நிக்கிறவங்களை அனுப்பிவிடுங்க, அனுப்பிவிடுங்க.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ரெண்டு செய்தார். இருபத்தி ஐந்து புள்ளி ரெண்டு செய்தார். சோழத்திலே வந்து கொண்டிருக்கும் மன்னர் இருபத்தி மூணு விஜய் பெரியம்பேட்டை கேள்வி.
நீங்களே மைக்ல சொல்லுங்க, மைக்ல சொல்லுங்க,
அடுத்த மணி அடுத்த மணி போனாங்க.
நீங்களே சொல்லுங்க, மைக்ல சொல்லுங்க.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஏழு புள்ளி சைபர் ரெண்டு.
அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் வருகை தந்து விட்டார்கள். ஆகவே ஸ்டேஜில் இருக்கிற இருக்கிற தயவு செய்து ஸ்டேஜில் இருக்கிற மாவட்ட நிர்வாகிகளை தவிர மற்றவங்க தயவு செய்து கீழே இறங்கிருங்க. அமைச்சர் வந்துட்டாரு, மாவட்ட நிர்வாகிகளை தவிர தயவு செய்து மற்றவங்க எல்லாம் கீழே இறங்கிருங்க.
எங்க இந்த ஸ்டேஜோட கெப்பாசிட்டி ஐம்பது பேர் தான் உட்கார முடியும். கீழே இறங்கிருங்க. ஆனா தயவு செய்து கீழே இறங்குங்க. மேடை மேடை அமைங்கிருச்சுன்னா நல்லா இருக்காது.
சோழாத்திலே வந்து கொண்டிருக்கும் பதினொன்று எண்பத்தி ஒன்பது.
அந்த விஐபி வரக்கூடிய விஐபி மட்டும் உட்காரட்டும்.
சாமியப்பன் குளக்கலூர் அப்பாத்துறை துறைமணத்தை
நிறைய பேர் இருந்தீங்கன்னா மேடை தாங்காது. கீழே இறங்கிருங்க பிரதர், கீழே இறங்குங்க.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி எட்டு ஐந்து.
களத்திலே வந்து கொண்டிருக்கும் மாடுதான் சுமான் பிளாக்
அடுத்த
பிரணேஷ் எடுக்கும் போதுதான் ஓடிய ஆண்டு எடுத்து கொண்டு வரும் இருபத்தி ஐந்து களத்திலே வந்து கொண்டிருக்கும் மாடுதான் இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது கே பி மகேஷ்.
ஏங்க, இதோட லாஸ்ட் காலங்க, இதோட முடிச்சுக்கணும்.
ஓடியாதி எண்பத்தி ஏழு ஏ கே ராஜ்குமார் அகில் மெட்ராசி.
ஏங்க, இங்க யாரும் நிக்க கூடாதுங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி யாரும் நிக்க கூடாது.
எனக்கு மேடையில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை தவிர விட்டுறாத விட்டுறாத சக்கரை முறைங்க.